ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலவரத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமாக லெபனானுடைய போராளி குழுக்களுக்கு மத்தியில நடந்த ஒரு பெரும் தாக்குதல். அது லெபனானுடைய போராளி குழுக்களுக்கு மட்டும் மட்டும் அது வந்து போராளி குழுக்களுக்கு மட்டும் கிடையாது. அங்க வந்து பார்த்தா லெபனானுடைய நாட்டுக்குள்ளேயே நடந்திருக்கு. பொதுமக்களும் கடும் பாதிப்படைந்திருக்காங்கன்னு பார்த்திருக்கோம். அதை பத்தியான சில அப்டேட்டான தகவல்கள் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். அது இல்லாம ரொம்ப நாள் கழிச்சு ஐநால வந்து ஒரு நல்ல ஒரு தீர்மானம் வந்து இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்குது, அதை பற்றியும் பார்க்கலாம். இன்னும் வந்து இன்னைக்கு நடந்த தாக்குதல்னு சொல்லி சில முக்கியமான விஷயத்துடைய ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பாத்தீங்கன்னா இப்ப வந்து அப்டேட்டா என்ன வந்திருக்குன்னு பார்க்கும்போது, நேத்து வந்து வாக்கி டாக்கி வந்து என்ன ஆயிருந்துச்சு, பிளாஸ்ட் ஆயிருந்துச்சுன்னு சொன்னோம். முந்தா நேத்து வந்து பார்த்தா பேஜர் பிளாஸ்ட் ஆயிருந்துச்சுன்னு சொன்னோமா. இந்த ரெண்டுலயுமே வந்து இப்ப வந்திருக்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தா பேஜர்ல மட்டும் இப்ப வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க, பன்னெண்டு பேர் இறந்திருக்காங்க. இந்த நிலவரம் இப்பத்த நிலவரம் இரண்டு குழந்தைகள் இறந்திருக்காங்க. அது இல்லாம வாக்கி டாக்கியில பார்க்கும்போது நானூத்தி ஐம்பது பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். வாக்கி டாக்கிலேயே ஐநூறு பேர் கிட்டத்தட்ட வந்து படுகாயம்னா வந்து ரொம்பவே வந்து ஒரு சீரியஸான ஒரு நிலைமை தான். ஐநூறுல பெரிய தொகை தான். அது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது பேஜர்னா நிறைய பேர்த்திட்ட இருக்கும். வாக்கி டாக்கிங்கிறது வந்து யார் ஹெட் பொசிஷன்ல இருக்காங்களோ அவங்கள்ட்ட மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு முப்பது பேர் நாற்பது பேர்த்த ஒருத்தவங்க மேனேஜ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணிருப்பாங்கன்னா வாக்கி டாக்கி கொடுத்துருப்பாங்க. இதே ஒரு அஞ்சாறு பேர்த்த மேனேஜ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பேஜர் கொடுத்துருப்பாங்க. அதனால வந்து பார்க்கும்போது பேஜர் வந்து நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க, வாக்கி டாக்கி கொஞ்சம் கம்மியா கொடுத்துருப்பாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது பேர் வந்து பாத்தீங்கன்னா ஊண்டாயிருக்காங்க, அதாவது காயமடைந்திருக்காங்க. பதினாலு பேர் இறந்திருக்காங்க. அது வந்து ரொம்பவே வந்து சீரியஸான ஒரு விஷயம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த பேஜர்ல வந்து இறந்தவங்க இருக்கிறாங்க, பன்னெண்டு பேர் இருக்காங்க, அது உண்மைதான். இதுல பதினாலுன்னா அதுல பன்னெண்டு பேர் இருக்காங்க. ஆனா ரொம்பவே ஒரு ஸ்பாட்ல இறந்தவங்க அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருந்துச்சு பேஜர்ல. பேஜர்ல எப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போவாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து இறந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஸ்பாட்லயே இறந்திருக்காங்க வாக்கி டாக்கிங்கிறது. வாக்கி டாக்கினா வந்து இந்த போலீஸ்லாம் வந்து கையில எல்லாம் வச்சிருப்பாங்க, பாத்தீங்கன்னா தெரியும், கையில வச்சு பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டிவைஸ்ல இதுல வந்து பார்த்தா அதை விட ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா நிறைய கான்ஸ்பிரசி தியரி போயிட்டு இருக்கு. ஏன்னா பேஜர் வந்து வெடிச்ச போது என்ன சொல்லிட்டாங்க, அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி வந்துச்சு அப்படின்றாங்க. அதே மாதிரி அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி நிறைய பொருட்கள் வந்திருக்கு, அந்த பொருட்கள் எல்லாமே வந்து வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. அது இல்லாம இந்த வாக்கி டாக்கியை பத்தி சொல்லும் போது ஒரு தரப்புல இருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான் வந்து அறிவிச்சிருக்காங்க, நீங்க வந்து எங்களுடைய வாக்கி டாக்கி சொல்றீங்கல்ல, இப்ப நாங்க வந்து உங்கள்ட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு இந்த பிராண்ட், இந்த முக்கியமான இந்த பெயர் இருக்கு பாருங்க, ஐசிவி எயிட் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாடல் இருக்கு பாருங்க, வாக்கி டாக்கி மாடல். இதை நாங்க பேன் பண்ணி இதை வந்து நாங்க ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணியே டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லயே நாங்க நிறுத்திட்டோம். அப்ப நம்ம பார்க்கும்போது பன்னெண்டு வருஷம் இல்ல பத்து வருஷத்துக்கு மேல என்னாச்சு, நாங்க இதை செய்யறதே கிடையாது அப்படிங்கிறதே இன்னைக்கு சைனா சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு ஜப்பான் சொல்லியிருக்காங்க. அதை மீறி நீங்க வாங்கியிருந்தா எங்களுடைய பேரை யூஸ் பண்ணியே வேற யாரோ உங்களுக்கு வித்திருக்காங்களோ தவிர நாங்க கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு ஜப்பான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க.
இவருக்கு ஆளே கணக்கு தெரியல.
இந்த வாக்கி டாக்கிலாம் இப்ப வந்த மாதிரி தெரியல, பல வருடங்களாகவே பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வாக்கி டாக்கி மாதிரி தெரியுது. அதனாலதான் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நடுவுல எல்லாம் ஒரு விரக்தியான ஒரு நிலைமை. எப்படி வந்து இதை வெடிக்க வச்சிருப்பாங்க, ஒருவேளை வந்து அங்க நிக்கக்கூடிய வண்டிகள்லாம் பார்த்து கூட என்ன பண்றாங்க, அந்த வண்டிகள் மேலாம் கூட டவுட் பட்டு அந்த வண்டியில இருந்துதான் வந்து ஏதோ ஹேக் பண்றாங்களா, ஏதாவது ஒரு சிக்னலை வந்து ஆக்டிவேட் பண்றாங்களா அப்படின்லாம் சொல்லி அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்குள்ளேயே ஒரு சில குழப்பங்கள் நடந்திருக்கு. ஏன்னா வந்து நேத்து வந்து ஒரு விமானம் பறந்துட்டு போயிருக்கு. பறந்துட்டு போனதுக்கு பிறகு பார்த்தா என்ன ஆயிருக்குன்னா, அந்த பில்டிங்குள்ள இருந்த டிவைஸ் எல்லாம் வெடிச்சிருக்கு. அந்த மாதிரிலாம் நிறைய வந்து பார்த்தா ஒவ்வொரு தரப்புல இருந்து ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களையும் அங்க மக்கள் சொல்றாங்க. போராளிகள் வந்து அறிவிக்கிறது அதுல வெடிமருந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு நடுவுல வந்து நிறைய ஒரு குழப்பமான கருத்துக்கள் வந்துருச்சு. ஏன்னா ரெண்டு நாளா என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு எல்லா டிவைஸுமே வெடிச்சிட்டு இருக்கிறனால அதுல பாதிக்கப்படுறவங்க அதிகமானவங்க பொதுமக்களா இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க, டீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லார் கையிலுமே இருக்கக்கூடிய பொருட்கள் தான் வெடிக்குது. அதனால இதனால இருக்குமோ அதனால இருக்குமோன்னு சொல்லிட்டு அங்க நிறைய பரபரப்பான சூழ்நிலைகள் தான் மக்களுக்கு நடுவுல நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தா ரெண்டு ஆட்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு வந்து அசன் நஸ்ருல்லாவுடைய கண்ட்ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொன்னு பக்கம் லெபனானுடைய கவர்மெண்ட் இருக்கு. நீங்க வந்து ஏமன் ஆகட்டும், லெபனான் ஆகட்டும், இங்கெல்லாம் சிரியாவாகட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே போராளி குழுக்கள் ஒரு ஏரியாவை கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. அது போக மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியால வந்து கவர்மெண்ட் இருப்பாங்க. எல்லா பக்கமும் கவர்மெண்ட் இருக்க மாட்டாங்க. அப்படிதான் இந்த மாதிரியான நாடுகள்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இன்னைக்கு வந்து அந்த கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சதும் இல்லாம அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரும் வந்து இந்த தடவை வந்து இவங்களை வந்து அடக்கிறதுக்கான உரிமையே இல்லை, அவங்கள்ட்ட பேசுறதுக்கான உரிமையே இல்லை, அவங்களுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கான பர்மிஷன் இருக்குது, அவங்க அவங்களுடைய வேலையை செய்யட்டும், திருப்பி அடிக்கட்டும்னு சொல்லி லெபனானுடைய அபிஷியலான கவர்மெண்டே இன்னைக்கு வந்து பார்க்கும்போது போராளி குழுக்களுக்காக சப்போர்ட்டிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்க அவங்க செஞ்சது, இஸ்ரேல் செஞ்சது ஒரு அநியாயமான காரியம், இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதே கிடையாதுன்னு சொல்லிதான் லெபனானுடைய கவர்மெண்ட்டே இதை பகிரங்கமாக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்படிலாம் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல அறிவிக்க மாட்டாங்க. இவங்க என்னதான் போராளி குழு செஞ்சாலும் சரி, அவங்க வந்து ஓரளவுக்கு வந்து அமைதியாகவும் பேசாம சைலண்டா போயிருவாங்க. இன்னைக்கு வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. அதுலயும் நஸ்ருல்லா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலை நோக்கி laugh for now because soon you will cry a lot அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அப்படின்னு அர்த்தம்னா, சிரிச்சுக்கோங்க சிரிச்சுக்கோங்க, இன்னைக்கு தான் நீங்க சிரிக்கணும், இப்பதான் இப்பதான் சிரிச்சுட்டு இருக்க முடியும், அதுக்கப்புறம் நீங்க அழுக வேண்டியது இருக்கும், ஒரே முட்டுக்கா அழுகதான் போறீங்க, அதனால இப்பவே முடிஞ்ச அளவுக்கு சிரிச்சுக்கோங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதுலயும் இப்ப நீங்க செஞ்சிருக்கீங்க பாருங்க, இது ஜெனீவா உடன்படிக்கைக்கே வந்து மாறானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே போருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நீதி எல்லாம் இருக்கு, இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யாம தான் போர் செய்யணும்னு சொல்லிட்டு அதுல வந்து பார்த்தா இதெல்லாம் ஒன்றாக இருக்கு, அதை கூட நீங்க வந்து மாறி வச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து நஸ்ருல்லா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இன்னைக்கு நைட்டுக்கு வந்து பார்த்தா ஒரு முக்கியமான ஸ்பீச் வந்து அவங்க கொடுப்பாங்க. வந்தவொன்னும் நம்ம என்ன பண்ணலாம், அதை பதிவிடலாம். இதெல்லாம் லெபனான்ல இருந்து வந்த முக்கியமான தகவல். அடுத்து நம்ம காசால பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக வந்து நேற்றைய தினமே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பிடிஎஃப் வெளியிட்டு இருந்தாங்க.
காசாவுடைய கவர்மெண்டே வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இத்தனை நாளா இறந்துட்டு இருக்காங்க இறந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இத்தனை எண்ணிக்கைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் நடுவுல பூந்து பதினஞ்சாயிரம் போராளிகளை நாங்க கொன்னுட்டோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, நடுவுல ஒரு எண்ணிக்கையை சேர்த்து விட்டே இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய two point three million people யாரு, அவங்களுடைய அட்ரஸ் என்ன, அவங்க பேர் என்ன, அவங்க போட்டோ என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்க விலாவரியமா வச்சுட்டு இருக்கோம். அதை வச்சுதான் நாங்க கணக்கு சொல்லிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பக்கங்களை கொண்ட ஒரு பிடிஎஃப்ஐ வெளியிட்டிருக்காங்க. அந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தா முப்பத்தி ஏழாயிரம் நபர்களுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கு. ஆனா அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, முப்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிறது பிடிஎஃப்ல வந்திருக்கு. அது இல்லாம நாற்பத்தி ரெண்டாயிரத்தை கடந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த ஐயாயிரத்து பேர்த்தையும் வந்து லிஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க, கொடுத்துருவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தா ஐநா சொல்றாங்க, அங்க ஒன்றரை லட்சம் நபர்களுக்கு மேல இறந்திருக்க கூடும். வெறும் வந்து தகவல் வந்து கிடைத்த அடிப்படையில பார்க்கும்போதுதான் நாற்பதனாயிரத்தை தாண்டிட்டு இருக்காங்களோ தவிர அங்க வந்து ஒன்றரை லட்சம் மக்கள் கூட இந்நேரத்துக்கு இறந்துருப்பாங்க. யாரெல்லாம் இன்னும் வந்து பில்டிங்குள்ள இருக்காங்களோ அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க. பல மாசமா யாராவது பில்டிங்குள்ள இடுபாடுகளுக்குள்ள உயிரோட இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் டெட் பாடி கிடைக்காத எல்லாரையுமே அவங்க இறக்கல அப்படிங்கக்கூடிய லிஸ்ட்ல தான் வச்சுட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போதுதான் நாற்பத்தி ரெண்டு. ஒருவேளை வந்து இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா இன்னைக்கு நிலைமைக்கு போர் முடிஞ்சா கூட ஒன்றரை லட்சம் பேர் இறந்திருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஷாக்கிங்கான தகவலை சொல்லியிருக்காங்க. அது இல்லாம அந்த பேஜஸ் வெளியிட்டாங்க பாருங்க, அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அதுல முதல் பதினாலு பேஜுமே வந்து குழந்தைகளை பத்தி தான் வெளியிட்டிருக்காங்க. எழுநூத்தி பத்து குழந்தைகள் ஒரு வயசுக்குள்ள மட்டுமே இறந்திருக்காங்க. ஒரு வயசுக்குள்ளேனா அவங்க வந்து அவங்களுடைய தாய் வயிற்றுக்குள்ள ஒரு மாசமா இருக்கும்போது இறந்தாலும் கூட அப்படிதான் கணக்கு. அப்படி வந்து எழுநூறு குழந்தைகள் இறந்திருக்காங்க. அது இல்லாம ஸ்கூலுக்கு போற குழந்தைகளா இருப்பாங்கல்ல, எல்கேஜிலேயே ஆரம்பிச்சு படிப்பை முடிக்காதவங்களா இருப்பாங்கல்ல, அவங்க மட்டுமே இருபதனாயிரம் பேர் இறந்திருக்காங்களாமா. இந்த கணக்கெல்லாம் நம்ம எங்க போய் சொல்றது? ஒரு குழந்தைகள் தாக்கப்பட்டாவே எந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க இஸ்ரேலும் அமெரிக்காவும். இங்க இருபதனாயிரம் குழந்தைகள் இற கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு ஐநாவுல வந்து பார்த்தா ஜெனரல் அசம்பிளில ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானம் வந்து சக்சஸ்ஃபுல்லா பாஸ் ஆயிருக்குது. என்ன அந்த தீர்மானம்னு பார்த்தா, ஒரு மாசம் தான் உங்களுக்கு டைம். இஸ்ரேல் என்ன பண்ணும், மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு அப்படியே காசா விட்டு வெளியே போயிடணும். இங்கிருந்து போக மாட்டேன், அங்கிருந்து போக மாட்டேன், அது செய்ய மாட்டேன், இது செய்ய மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. ஒரு மாசத்துல நீங்க வெளியேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த தீர்மானத்தை வந்து பார்த்தா அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது ஸ்ரீலங்காலாம் வந்து பார்த்தா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீலங்கா வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆரம்பத்துல இருந்தே வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து காசா போர்ல வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவாளராக ஆதரவான கருத்துக்களை சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபண்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க. நம்மளுடைய வீடியோ பாக்குறவங்க கூட நிறைய பேர் ஸ்ரீலங்கா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஆனா இந்தியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு I am suffering from ஃபீவர்னு சொல்லி ஆப்சென்ட் போட்டிருக்காங்க. அவங்க எதுவுமே சொல்ல, எஸ்ன்னு சொல்ல நோன்னு சொல்ல அமைதியா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் ஆதரிக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா வந்து பார்த்தா இந்தியா வந்து ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. எதை எப்படியோ அந்த தீர்மானம் வந்து வந்து பாஸ் ஆயிருக்கு. ஆனா இதனால வந்து அவங்க ஒரு மாசத்துல காலி பண்ணுவாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் இறைவன் ஒருவனுக்கு தான் வெளிச்சம். இது வந்து காலி பண்றது மட்டும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு உட்பட்ட அப்ப வந்து எப்படி இருந்துச்சோ பாலஸ்தீன பகுதி, அந்த பாலஸ்தீன பகுதியை இவங்களுக்கே கொடுத்துடணும் அப்படிங்கக்கூடிய விஷயமும் அதுல இருந்துச்சு. அதுவும் சேர்ந்துதான் வந்து பாஸ் ஆயிருக்கு. அது வந்து பாஸ் ஆகிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். இனிமே வாய் வார்த்தையாக ஒரு விஷயத்த பேசி எங்களுக்கு உரிமை இருக்கு உரிமை இருக்குன்னு சொல்றது பத்தாது. அது வந்து பார்த்தா செல்லுபடி ஆகணும்னா இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறணும். அப்ப வந்து நிறைய நாடுகள் ஓட் போட்டிருக்கிறத வச்சே தெரியுது, நிறைய நாடுகள் அதை ஒத்துக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய பல பகுதிகள் பாலஸ்தீனோடது தான். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதை நீங்க கொடுங்க அப்படிங்கிறதை வந்து அவங்க வாக்களிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போதே அவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்குது. இன்னைக்கு இஸ்ரேல் சண்டை போடுறதுனால இஸ்ரேல் பக்கம் நியாயம் ஆயிராது. இது வந்து பார்த்தா ஜியோ பாலிட்டிக்ஸ் ரீதியாக பார்க்கும்போது இது ஒரு மாபெரும் வெற்றி தான், கொண்டாடத்தக்க விஷயம். ஆனா அதே நேரத்துல நமக்கு லெபனான்ல நிறைய வந்து சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த விஷயம் வந்து பெரிதும் பேசப்படல. இல்லாட்டினா இது இன்னைக்கு நடந்த ஒரு பெரும் நல்ல செய்தியாக வந்து கணக்கிடப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இது இல்லாம தாக்குதல்னு பார்த்தா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல கடுமையான தாக்குதல் போயிருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தா ஒரு பதினைந்து பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்துச்சோ தவிர மற்றபடி வந்து பார்க்கும்போது குறிப்பிட்டு இந்தந்த இடத்துல நடந்துச்சு இந்தந்த மாதிரி நடந்துச்சுங்கக்கூடிய விஷயம்லாம் வரல, கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. காரணம் வந்து ரெண்டு இருக்கு. ஒண்ணு லெபனான்ல பரபரப்பா இருக்கனால அப்படியே அந்த பக்கம் திரும்பி இருப்பாங்க. இல்லாட்டினா இன்னொரு விஷயம் இருக்குது, போலியோ மருந்து போட்டாங்களே, போலியோ மருந்து போட்டுட்டு இன்னுமே வந்து ஐநாவுடைய ஊழியர்கள்லாம் பின்வாங்கல. அதனால வந்து அவங்களா திருப்பி போற வரையும் கூட வந்து கொஞ்சம் தரைவழி தாக்குதலை குறைச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. அது எதுவா வேணா இருக்கலாம். ஆனா தாக்குதல் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு வழக்கத்துக்குலாம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா பதினஞ்சு பேர்லாம் இறந்திருக்காங்க இஸ்ரேலுடைய சிப்பாய்கள். இறுதியாக நம்ம வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து சொல்லிட்டாங்க, தாய்வானுடைய கப்பலை எல்லாமே நாங்க தடுக்க போறோம் இனிமேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்கள்ட்ட இருந்து தான் வந்து இந்த பேஜர் டிவைஸ் வாங்கினாங்க. அவங்க தான் வந்து இதுல கொஞ்சம் கல்பிரேட் வேலையை பண்ணி வச்சிருக்காங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணின்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்து என்ன பண்ணிருக்காங்க, அதை கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் இது கூட சம்பந்தமா இருக்காங்களோ அவங்களெல்லாம் இனி வந்து நம்ம என்ன பண்ணணும், விடக்கூடாது, அவங்க கப்பலையெல்லாம் நம்ம தடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுத்திருக்கிறதாக வந்து இன்னைக்கு செய்திகளை அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு சந்திக்கலாம்.